இப்போ அடுத்தது வந்து இப்போ எல்லா இடமுமே இந்த விஷயம் தான் பாவிக்கணும் நினைக்கிறேன். என்ன எல்லா இடமுமே சோலார் CCTV.
சோலார்.
என்ன கோல் பண்ணுறேன்.
அந்த ஹோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணினா உங்களுக்கு ஒரு கோல் ஒன்று வரும், வீடியோ கால் மாதிரி கதைக்கலாம் அந்த கேமராவில்.
ஆ ஆ ஆ
நீங்கள் இப்போ வீட்டை சின்ன பிள்ளைகள் இருக்காண்டா, நீங்கள் வெளியில் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால்
ஓ கூட அந்த கடலட்டை பண்ணைகளில் களவு போடணும்னு சொல்லி எல்லாருமே தான் எடுக்கணும்.
அதுகளுக்கு இதைத்தான் இப்போ கூட எடுக்கணுமோ.
ரோட்டை எடுக்கணும்னு சொன்னால் அங்கே போய் பதிஞ்சு அவங்ககிட்ட வேண்டி வேறு சிக்கல் வராது அவங்ககிட்ட.
15.
சரி, அது அடுத்த கதை.
இது வந்து ஸ்மார்ட் ஹைப்ரிட் கேமரா. இது 60 மீட்டர் ரேஞ்ச் வந்து இரவில் 60 மீட்டர் ரேஞ்சில் எடுக்குமோ.
60 மீட்டருக்கு இருக்கும். ஆ
உள்ளுக்குள்ள ஒரு 9 LED light இருக்குது, கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ
இரவில் ஃபோக்கஸ் போட தேவையில்லை. நீங்கள் வீட்டுகளை பின்பக்கங்களில் இதை கொண்டு போய் போடலாம், போட்டால் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும் கேமரா.
ஆ வீட்டை ஆ
கரண்ட் தான் கூட இழுக்க நினைப்பீங்க. ஆனால் என்ன ஆப்ஷன் இருக்குண்டா இதில் உங்களுக்கு கேமராவை கலட்டி கண்டு போயணும்னு தெரிஞ்சால் இதில் க்ளவுட்டில் ஆக்டிவேட் பண்ணினீங்கன்னு சொன்னால் 7 நாள் ரெக்கார்டிங் இருக்கும் இந்த கேமராவுக்கு.
ஆ ம்
எல்லாம் தோட்டங்கள் அதுகளுக்கெல்லாம் எடுத்து போட்டுருவாங்க.
ஆ தோட்டங்களுக்கெல்லாம் இந்த கலவரம் கதைக்கலாம்.
அதை ஆன்சர் பண்ணி கதைக்கலாம் இவங்களோட. அந்த ஆப்ஷன் இப்போ இந்த புதுசாக வந்து இந்த கேமராவில் ஃபோன் தேவை இல்லையோ.
அப்போ இது இந்த கேமரா வேணா ஃபோன் தேவையில்லை. உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் KS Shankar. இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் nelliady யில் நிற்கிறேன். குறிப்பாக nelliady டவுனுக்கு பீப்புள்ஸ் பேங்குக்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மகாத்மா வீதின்னு சொல்லி ஒரு ரோட் போய் கொண்டிருக்கு. இந்த ரோட்டுக்கெல்லாம் போகிறோம். என்னத்துக்காண்டி சொல்லி சொன்னால் vcon IT பார்க்குன்னு சொல்லி CCTV camera ஷாப்புக்கு தான் வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல வகையான கண்காணிப்பு கேமராக்கள், அதாவது CCTV கேமராக்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நான் கடைக்குள்ளே போகிறோம். கடைக்குள்ளே போய் என்னென்ன கேமராக்கள் இருக்குது, என்னென்ன விலைகளை தற்சமயம் விற்பனை செய்யணும்னு சொல்லி நான் காட்டிக்கொள்ளலாம். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம். அண்ணா எப்படி இருக்கீங்க அண்ணா?
வணக்கம், இருக்கிறோம் நான்.
ஓகே அண்ணா, ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்து போட்டுறாங்களே நாங்கள் யாழ்ப்பாணத்தில்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஓ இது புதுசாக திறந்துருக்கீங்களா?
அங்கே அந்த பிரான்ச்லேயோ. ஆமாம். ஓ இப்போ திறந்து 1 மந்த்.
இது எப்போ திறக்கிறீங்க இந்த ஷோரூம்?
ஷோரூம் வந்து அங்கத்திய டைம் தான் 8:30 to 6:30, 8:30லேருந்து 6:30 மட்டும்.
ஆ 7 நாளுமே இருக்குமா?
இல்லை இல்லை 6 நாள் தான்.
ஆறா ஞாயிறு போட்டு.
சனி மட்டும், ஞாயிறு போட்டு.
ஆ ஓகேண்ணா. இப்போ இங்கே என்னென்ன கேமராக்கள் இருக்குது அண்ணா?
இப்போ நாங்கள் அங்கே பார்க்க அந்த புதுசாக இப்போ அட்வான்ஸாக வந்த கேமராக்கள் எல்லாம் இப்போ இல்லை.
ஆ
அது இப்போ வந்து ஒரு 3-4 மாதம் தான் இருக்கும்.
ஆ
அப்போ அதுக்கு பிறகு தான் இதை ஓப்பன் பண்ணதால கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும் வேறு கஸ்டமருக்கு. ஏன்டா எல்லாம் புதுசாக எல்லாம் வயர்லெஸ்ல எல்லாம் வந்துட்டு ஃபுல்லாகவே எல்லாம் ஒரு கேமராவிலேயே 2 லென்ஸ் உள்ளதை வந்துட்டு.
ஆ எல்லாம் புது மாடல். ஆ ஆ ஆ
ஓ அப்போ எல்லாமே அட்வான்ஸாக வந்துட்டு அப்போ பிரச்சனை இல்லை.
அப்போ நீ கள்ளங்கள் இலகு அப்படி விடுவாங்க.
ஓ புரியும்.
ஓகே, நீங்கள் இந்த துறையில் எவ்வளோ காலம் இருக்கிறீங்க அண்ணா?
நாங்கள் 7 வருஷமாக இது செய்து கொண்டிருக்கேன்.
7 வருஷம் செய்து இருக்கீங்க அண்ணா.
ஓ, ஜுனி முடிச்சு அப்படியே தொடங்கினது.
ஆ, அண்ணா ஒரு பட்டதாரி.
ஓ
ஏன்னா ஏன் நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு யோசிச்சிங்க? எல்லாரும் இப்போ ஒரு பேட்டர்ன் இருந்தேன், கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும்னு சொல்லி. நீங்கள் அதை தாண்டி இதுக்குள்ள வந்திருக்கீங்களா என்ன மாதிரி?
இது ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபீல்டு.
ஆ, வந்து டெக்னாலஜி.
எப்போவுமே புதுசு புதுசாக வந்து கொண்டே இருக்கும். அப்போ படிக்கலாம், இப்போ படித்து படித்து செய்து கொண்டே இருக்கலாம்.
ஆ
அது ஒரு நன்மை ஒன்று இருக்குது இதில்.
ஆ, இப்போ எல்லாருமே படித்து முடிச்சோடனே இப்போ அரசாங்க வேலைக்கு போகணும், இல்லாட்டி கனடா வெளிநாட்டுக்கு போகணும்.
ஆ ம்
நீங்கள் அப்படி உங்களுக்கு ஆசை வந்தது இல்லையா?
சி இல்லை இல்லை, இது கொஞ்சம் பிடிச்சி போயிட்டு இதோடையே இது ஓகே.
ஆ ஓகே, அதுக்கு
இது ஓ நல்ல இன்ட்ரெஸ்டாக இருக்கும். தொழிலே கொஞ்சம் உண்மையில் வித்தியாசமான ஃபீல்டு உண்டு இது கொஞ்சம்.
ஐடி அது உண்மையாக நாங்கள் அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கணும், இல்லாட்டி எங்களுக்கு மதிப்பு குறைஞ்சு நோய்.
ம் இருக்கணுமோ?
அது இப்போ கேமராக்கள் நிறைய வாங்கலாம், கேமராக்கள் இருக்கானே CCTV. நீங்கள் என்னென்ன விஷயம் செய்கிற நீங்கள் அண்ணா இப்போ நீங்கள் இப்போ?
CCTV மெயினாக செய்கிற நாங்கள்.
ஆ ஓகே.
அதுலேயே கன வெரைட்டி இருக்குது. IP camera, analogue camera, wireless camera, அப்படி வயர்லெஸ் ஐபி அப்படி கணக்கு இருக்குது.
ah ah okay. ம் ஆ
அதை விட எங்களோட அடுத்ததுன்னு சொன்னால் ஃபிங்கர் பிரிண்ட்டுகள், நெட்ஒர்க்கிங்குகள் அதுகள்லாம் செய்கிறோம் நாங்கள்.
ஆ அதெல்லாம் செய்து கொடுக்குறீங்க ஆஃபீஸ் அதுகளுக்கு ஃபிங்கர் பண்ணது.
ஓ ஓ ஓ இப்போ ஃபைபர் ஆப்டிக்கலோடையே எல்லாம் கேமராக்கள் எல்லாம் செய்ய வந்துட்டு தானே ஃபுல்லாக.
ஆ ஆமாம். ம், எல்லாமே செய்கிறீங்களா என்ன?
அப்போ அது ஓ ஓ
உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. பார்க்குற ஆட்கள் தாங்க வீடுகளுக்கோ இல்லாட்டி தாங்க நிறுவனத்துக்கு ஏதாச்சும் கேமராக்கள் கூட்ட போயிடும், இல்லாட்டி வேறு விஷயங்கள் செய்ய போயோம்னு சொன்னால்.
ம் யாழ்ப்பாண நம்பர் வந்து 077 034 7899 யாழ்ப்பாண நம்பர்.
ஆ
அதே நம்பரில் 076 போட்டால் இங்கே நம்பர் வரும். 076 034 7899.
ஆ ஓகே.
ஓ 076 ரெண்டும் தான் வித்தியாசம்.
077 076 ரெண்டு தான் வித்தியாசம்.
077 யாழ்ப்பாணம், 076 Nelliyadi.
nelliady.
அப்போ ஈஸியாக இருக்கும் தானே கஸ்டமருக்கு.
ஆ ஓகே.
அப்போ
ஆ ஓகே. அப்போ அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு விவரங்கள் தேவை சொன்னால் தொடர்பு கொள்ளலாம். சரி, இப்போ இதுக்குள்ள நிறைய வகையான CCTV கேமராக்கள் இருக்குண்ணே.
ஆ
இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு கேமராக்களை இப்போ என்னத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படி சொல்லுவீங்க எங்களுக்கு?
இந்த கேமரா வந்து அனலாக் சிஸ்டம் வந்து இது வளமையாக வர்றது.
வளமையாக வர்றது, அதாவது பயரில்.
வளமையாக வர வயர் கொடுத்து அடிக்கணும். இது வந்து ஆடியோவும் பெறும், கலராகவும் இருக்குது.
ஆ
கலர் இரவெல்லாம் கலராக இருக்கும்.
கலர், ஆ அதாவது CCTV கலராக இருக்கும் என்ன?
இது இந்த பேக்கேஜ் வந்து கொடுத்து நாங்கள் 49,800 ரூபாய் கொடுத்து நாங்கள். இது இதில் 4 கேமரா, வயர் ரோல், கேபினெட் எல்லாம் சேர்த்து கொடுத்தது 49,800.
ஆ, இது 4 கேமரா அது. ஆ,
அந்த பேக்கேஜ் இப்போ இருக்குது. கஸ்டமர் வந்து எடுக்கலாம். கார்டிஸ்கள் ஃபிக்ஸ் பண்ணியும் கொடுக்குறோம் நாங்கள்.
நீங்களே போய் பூட்டி கொடுப்பீங்களா இல்லையா?
அந்த பேக்கேஜும் நான் டீட்டெயிலாக காட்டுறோம்.
ஆ,
நீங்கள் அதில் ஸ்க்ரீனில் காட்டலாம் கஸ்டமருக்கு.
காட்டலாம். ஆ, இதான் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கேஜ் என்ன?
இது நாங்கள் பூட்டுறதுக்குரிய பேக்கேஜ்.
ஆ
நாங்கள் கஸ்டமரை பூட்டி கொடுக்குறதுக்கு 4 கேமரா 99,000, 99,200.
ஆ
இது 2 MB package. இது வேணும் 5 MB package.
ஆ 5 MB.
ஓ பூட்டுற கூலி எல்லாம் சேர்த்து ஃபுல்லாக இன்க்ளூட் எல்லாம் சேர்த்து இருக்குது.
ஓகே. ஆ, இது இஞ்சால.
இது வந்து வந்து கஸ்டமர் வந்து திங்ஸ் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ, பட் நாங்களே வேண்டி கொண்டு ஃபிக்ஸ் பண்ணணும் ஒரு ஆள் பிடிச்சேன்னு.
திங்ஸ் எடுத்துகிட்டு ஓ ஃபிக்ஸ் பண்ணுறேன்னா இந்த பேக்கேஜ் வரும். இந்த இதான் நான் இப்போ சொன்னது 49,950 அந்த பேக்கேஜ்.
ஆ, இது வயர்.
ஓ வயர் கேமரா.
ஆ ஓகே.
இது கஸ்டமர் தாங்களே வேண்டிட்டு போய் தாங்களே ஃபிக்ஸ் பண்ணலாம்.
தாங்களே பூட்டலாம் என்ன?
ஓ போட்டுடலாமோ, அதுக்குரிய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஆ
இது வயர். அடுத்தது வந்து இது வயர்லெஸ் ஒன்.
இப்போ வந்து வயர்லெஸ் என்ன?
வயர்லெஸோ
ஓகே, வயர்லெஸ் என்ன மாதிரி என்ன கேமராக்கள்?
வயர்லெஸ், இது வயர்லெஸ் NVR. இந்த கேமராவில் 4 வரும் கேமரா.
ம் ஆ 4 கேமரா.
4 கேமரா வரும். ஆனால் 8 தான் அந்த டிவிஆர் வரும், NVR வரும். இது தேவையாண்டா
அப்போ டிவிஆர் என்ன என்ன எம்பிஆர்ன்றது ஏன்னா கணவருக்கு இந்த விவரங்கள் தெரியாது. இப்போ
டிவிஆர் வந்து அனலாக்கில் ரெக்கார்ட் ஆகும். அனலாக்ண்டா கொஞ்சம் ஜூம் பண்ணினா பிக்சர் வந்து கொஞ்சம் உடையும்.
உடையும்.
மற்றது வந்து டிஜிட்டலில் வரும்.
டிஜிட்டல் உடையாது.
டிஜிட்டல்ண்டா ஜூம் பண்ணினா பெருசாக உடையாது. அப்போ தான் ஐபி வயர்லெஸில் வரும். இது வந்து இந்த கேமரா வந்து
ஆ ஓகே ஓகே. இதுகளுக்கு இப்போ நாங்கள் வயர் கனெக்ஷன் ஒன்றுமே செய்தேன்.
வயர் பவர் மட்டும் கொடுத்தா சரி, பவர் மட்டும் கொடுத்தா சரி.
ஆ ஆ
76,700 வரும். இதுக்குள்ள ஒரு டிடி கேபிள் கொடுப்போம். அப்போ பவரை மட்டும் கொடுத்து போட்டு 100 மீட்டர் தூரத்துக்கு எடுக்கும்.
ஆ ஆ ஆ வீட்டை வைஃபை இருக்கணுமா டைம்?
வயர்லெஸில் ஆட் பண்ணலாம். இது ஓ வைஃபை ஃபோனில் பார்க்கத்தான் வேணும்.
ஆ
மற்றபடி இதுக்கும் கேமராக்கும் இடையில தேவையில்லை, இதுக்கும் NVRக்கும் இடையில தேவையில்லை.
ஆ தேவையில்லை, ரெக்கார்ட் ஆகிக்கொண்டே இருக்கும். என்ன இதெல்லாம் என்ன ப்ரைஸ் என்ன போகுது இப்போ?
ஓ
இது
இதெல்லாம் 11,500 ரூபா போகுது கேமரா வந்து.
ஒரு கேமரா தனியாக சவுண்டும் இருக்கா?
ஓ கலர் சவுண்டும் இருக்கும். அதை விட கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான், ஆனால் அட்வான்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகே, அட்வான்ஸாக இருக்கும்.
குவாலிட்டியும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ ம் இது வாட்டர் ப்ரூஃப் எல்லாமே இருக்குண்ணே.
ஏன்டா டிஜிட்டல் தானே ரெக்கார்ட் ஆகும், அப்போ அதில் பிரச்சனை இல்லை. ஓ
IP67
இது ஃபுல்லாகவே அலெக்சாவில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் வரும். இதில் ஃபுல்லாக
அலெக்சா மாதிரி. ஆ
கூகுள் ப்ளேலையும் ஒர்க் பண்ணும். இதில் ஃபுல்லாக இந்த கீழே அடிச்சுக்கிறது
ஆ ஓகே ஓகே. ம் இந்தா அலெக்சா அலெக்சா டேர்ன் ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகும்.
இதில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் வரும். இதில் கேமரா ஆஃப் ஆகும்.
ஆ சரி சரி. இதான் இப்போ கடைசி வந்த மாடல்.
கடைசியாக வந்தது. இப்போ இதில் இவியலுக்கு கஸ்டமர் என்ன செய்யலாம்னா இந்த கேமராக்களும் இதோட எடுத்து போட்டலாம் இந்த பேக்கேஜோட. இது வந்து 19,100 ரூபா கேமரா.
19,100 ரூபா.
ஓ இந்த கேமராவையும் இந்த NVRோட கனெக்ட் பண்ணலாம்.
இப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது வந்து பிக்ஸ்டட்டாக இருக்கும், இது வந்து ரொட்டேட் ஆகிக்கும்.
ஆ ரொட்டேட் பண்ணலாம் என்ன?
ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி ஹியூமன் ரெண்டு லென்ஸ் இருக்கும்.
ஆ 2 லென்ஸ் இருக்குண்ணே.
ஒரு லென்ஸ் மேலே வரும், ஒன்று கீழே வரும்.
நான் நினைக்கிறேன் மேலான் ஃபிக்ஸ்டாக இருக்கும், இது கீழே ரொட்டேட் பண்ண.
கீழே ரொட்டேட் ஆக இருக்குமோ.
ஆ ஓகே.
ஓ இது வந்து 19,100 ரூபா வந்து.
இது என்ன ப்ரைஸ் என்ன? 19,100 ரூபா.
ஓ இதில் ஸ்பெசிஃபிகேஷன் இதில் சைடில் இருக்குது பாருங்கள்.
அந்த
இதில் இருக்க அவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷனும் இருக்குது.
ம்
போட் ஆஃப் ரோப், 2-way டோக் இருக்குது, எல்லாம் சிஸ்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ கதைக்கலாம் என்ன?
கதைக்கலாமோ, ரெண்டு பக்கம் கதைக்கலாம்.
ஓகே,
ஒரு லென்ஸ் வந்து வைட் ஆங்கிள் வந்து குறைவாக இருக்கும், மற்றது வைட் ஆங்கிள் கூட வரும்.
கூட வேறு இருக்குமா?
ஓ அப்படி தான் இந்த லென்ஸ் இருக்குங்க.
ஆ சரி சரி சரி. 19,500 ரூபா என்ன?
19,100 ரூபா இது கேமரா. ஓ 100 ரூபா.
19,100 ரூபா சாரி. ஆ ஓகே ஓகே.
ஓ மற்ற இது வந்து இன்டோர் கேமரா.
மற்ற இது
இது வந்து 8,500 ரூபா கேமரா.
8,500 ரூபா. இது சும்மா டேபிளில் வைக்கக்கூடிய மாதிரி.
டேபிளில் வைக்கிறோம். இதில் இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் ஹோல் பட்டன் இருக்குது பாருங்கள்.
ஆ கோல் பண்ணுறோமா?
அந்த ஹோல் பட்டனை ப்ரெஸ் பண்ணினா உங்களுக்கு ஒரு கோல் ஒன்று வரும், வீடியோ கால் மாதிரி கதைக்கலாம் அந்த கேமராவில்.
ஆ ஆ ஆ ஓ
நீங்கள் இப்போ வீட்டை சின்ன பிள்ளைகள் இருக்காண்டா, நீங்கள் வெளியில் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த கேமராவை நீங்கள் டேபிளில் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு அதில் ஒரு கோல் பட்டன் இருக்குது, அதை அமர்த்தினா உங்களுக்கு கோல் ஒன்று வரும்.
ம் ஆ ஆ கதைக்கலாம்.
அதை ஆன்சர் பண்ணி கதைக்கலாம் இவங்களோட. அந்த ஆப்ஷன் இப்போ இந்த புதுசாக வந்து இந்த கேமராவில் ஃபோன் தேவை இல்லையோ, கிட்டத்தட்ட வீடியோ காலுக்கு ஈக்குவலாக இருக்குது.
அப்போ இது இந்த கேமரா வேணா ஃபோன் தேவையில்லை. ஆ இது எத்தனை மணி கேமராண்ணா?
ஓ இது 2 MB camera, இதில் 4 MB இருக்குது. இது எல்லாமே 2 வருஷம் வாரண்டியோட வரும்.
ஆ 2 வருஷம் வாரண்டி என்ன?
ஓ இது ஈசிஸ் பிராண்ட் வந்து இது வந்து 8,500 ரூபா.
இது என்ன ப்ரைஸ் என்ன?
8,500 ரூபா.
8,500 ரூபா. ஆ ஓகே ஓகே.
இதுதான் இலங்கையிலேயே ஈசிஸ் வயர்லெஸ் நம்பர் 1 பிராண்ட், வயர்லெஸில் பிராண்டோ.
வயர்லெஸ் பிராண்டா?
இந்த கேமரா வந்து நாங்கள் வெளியில் எங்களை ஷோரூமுக்கு வெளியில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
அதில் பூட்டி கிடக்கு.
அதில் பூட்டியிருக்கோம், வெளியில் பூட்டியிருக்கு.
ஆ
அந்த கேமராவை இப்போ நாங்கள் இதில் வந்து இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதில் ஒரு வியூ வரும், இதில் ஒரு வியூ வரும், ரெண்டு வியூ வரும்.
ரெண்டு வியூ வருது என்ன? ரெண்டு லென்ஸுக்கும் தனித்தனியா.
ஒன்று பெர்மனெண்ட்டாக இருக்கும், ஒன்று ரொட்டேட்டாக இருக்கும்.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இந்த கேமரா இது வந்து ரொட்டேட் ஆகும்.
ஆ ஆள் நிற்கார மார்க் பண்ணி காட்டுது தானே?
இந்த மார்க் பண்ணி காட்டும். அது ஹியூமன் ட்ராக்கிங் இருக்குது. இதில் ஹியூமன் ட்ராக்கிங் பாருங்க ஒன்று.
ஆ
இது வந்து கரெக்டாக NVR தேவை வேண்டிய இல்லை, இன்னும் டிரெக்டாகவும் ஃபோனுக்கு கனெக்ட் பண்ணலாம் நீங்கள்.
ஃபோனு கனெக்ட் பண்ணலாம்.
ஓ ஓ ஓ
ஆ ஓகே, பவர் கொடுத்தா சரி. ஃபோனை அப்படி டச் பண்ணி பார்க்கலாமே.
ஓ ஃபுல்லாக திருப்பி ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம் நீங்கள்.
ம் ஆட்கள் போக அப்படியே ட்ரை பண்ணுது தானே?
ஓ மேலே மேலே கீழே ரெக்கோ இது இருக்குது.
ஆ ஆமாம்.
360 தானே, 180 180 வரும். மற்ற பக்கம் இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் வரும்.
ஆ சரி சரி.
இதில் உங்களுக்கு அந்த NVRக்கும் கேமராவுக்கும் கனெக்ட் பண்ணியிருக்கிற வயர்லெஸ் ஸ்ட்ரென்த் வந்து காட்டும் உங்களுக்கு கேமராவுக்கு சிக்னல் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்லி.
ஆ என்ன மாதிரி சிக்னல் இருக்கானு? ஆ ஓகே.
இது வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கும். இது வந்து பெர்மனெண்ட் வியூ. அந்த கேமரா இது மாற்றல, இது இப்படியான் இருக்கும்.
இது ஃபிக்ஸ்டு, இது மாற்றவே இல்லை அது. ம்
இது வேணுமெண்டா நீங்கள் இந்த சைட் வியூ ஒன்று இருக்குது, சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் செய்யலாம்.
ஆ ஆ அதில் அது ஃபிக்ஸாக மாற்றி விடலாம் அப்படியே.
அதுக்கு அது மட்டும் செய்யலாம். ஃபிக்ஸடாக அப்படியே நிற்கலாம். மற்றதான் ரொட்டேட் ஆகும் ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ சரி சரி சரி.
ஓ இதில் இந்த NVRலாம் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம்
இதில் 100 மீட்டருக்கு எடுக்கும். இதில் இதுதான் NVR.
ஆ இதான். ம்
இதில் வயர் காஸ்ட் ஒன்றுமே இல்லை, எல்லாம் HDMIயும் வயர்லெஸ்லேயும் இருக்குது. நெட்ஒர்க் மட்டும்தான் அடிச்சுக்கிடுது.
ம் பெருசாக வயர் பெருசாக தேவையில்லை.
அந்த கேன வயர்கள் ஒன்றுமே இல்லை, வயர்கள் இல்லை. இப்போ ஒரு காணிக்கில் ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீட்டில் கொண்டே நாங்கள் இந்த NVR வச்சுட்டு மற்ற வீட்டிலேயும் மற்ற வீட்டிலையும் கேமரா போட்டு போட்டு இங்கே சர்ச் பண்ணி ஆட் பண்ணி விட்டால் வரும்.
ஆ ஆ
ஆனால் அது 100 மீட்டருக்குள்ளே இருக்கும்.
ஆ இருக்கணுமா தூரமா?
ஒரு NVRோட விஷயம் முடிஞ்சு. ரெண்டு DVR அது தேவையில்லை, கோஸ்ட் குறைவு.
அதான் அதான். இப்போ அடுத்தது வந்து இப்போ எல்லா இடமுமே இந்த விஷயம் தான் பாவிக்கணும் நினைக்கிறேன் நான்.
சோலார்
எல்லா இடமுமே சோலார் CCTV. ஏன்னா இது சோழியே இல்லை.
ஓ கரண்ட்டும் பிரச்சனை இல்லை, அதுலேயே சார்ஜ் ஏறிக்கின்னு இருக்கும், அப்போ பிரச்சனை இல்லை.
ம் இது என்ன மாதிரி என்ன இந்த கேமரா இது?
இது வந்து 4G wireless இல்லை, சிம் உள்ளுக்குள்ளே போடணும்.
ஆ ஆ ஆ
கேமராக்குள்ளே சிம்மை போட்டுட்டு நாங்கள் சிம்முக்கு டேட்டா போடணும்.
ஆ
மந்த்லி ஒரு 10 தொடக்கம் 15 GB மாதிரி கோஸ்ட் ஆகும்.
ஆ
அது உங்களுக்கு ஒரு 1200 1300 அதுக்குள்ளே வரும்.
ஆ
அதை போட்டிங்கன்னா நார்மலாக ஒரு மாதம் ஃபுல்லாக பார்க்கலாம் கேமராவை.
ஒரு தடியை நட்டு காட்டி விட்டாலும் இருக்கும் அப்படி.
ஓ இந்த கேமரா வந்து ஒரு ஸ்டாண்ட் ஒன்றை போட்டுட்டு ப்ராக்கெட் ஒன்றை போட்டுட்டு போட்டால் கேமரா பார்க்கலாமோ.
ம் இந்த கூட அந்த கடலட்டை பண்ணைகளில் களவு போடணும்னு சொல்லி எல்லாருமே தான் எடுக்கணும்.
அதுகளுக்கு இதை தான் இப்போ கூட எடுக்கணும்.
என்ன அந்த கடலுக்குள்ளே கரண்ட்டும் கொடுக்கல தானே.
இதாண்ட 2 வருஷம் வாரண்டியோட வாரதானே கொடுக்கல. அதோ
அப்போ அதாலே தான் பூட்டி விட்டால் அவர் சொல்லியும் இல்லை கரண்ட் சோலர்லேயே தானே. என்ன இப்போ பகல்லானே சோலார் சார்ஜ் வருமெண்ணா, இரவுல என்ன மாதிரி?
வேண்டும். இரவில் இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக ஏறுற சார்ஜ் வந்து அடுத்த 12 மணி காலத்துக்கு சேவ் ஆகி நிற்கும்.
ஆ ஆ ஓகே.
அப்போ இரவு ஃபுல்லாக ஒர்க் பண்ணும். இப்போ எனக்கு கூட கொண்டு அந்த கடலட்டை பண்ணாங்க தான் பாவிக்கிறவிய கூட விய சொன்னவிய ஒரு நாள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுதுண்டு.
ஆ ஆ சரி சரி.
ஓ சார்ஜ் நிற்கிறது.
அப்புறம் அடுத்த நாள் ஏறுறதில்ல திருப்ப அடுத்த
ஆனால் திருப்ப அடுத்த பகல் வந்து தேவையில்லை தானே, டிரெக்டாக வர சார்ஜ் அப்படியே போய்க்கிட்டு இருக்கும் தானே.
போய் கொண்டிருக்கோமா?
ஆனால் சேவ் பண்ணி வச்சிருக்கும், ஒரு நாள் ஃபுல்லாக சேவ் இருக்கும்.
பார்க்கணுன்னா 12 மணி நேரத்துக்கு பேக்கப் இருக்கும் சார்ஜ்
ஓ பேக்கப் இருக்கும். மற்றது ஆகலும் மழை டைம் என்றாலும் டல்லாக இருந்தாலும் சார்ஜ் ஏறுதுன்னு சொல்லியிருக்கேன். ஓ ஓ வருதோ
ஏறினோமா? ஆ சரி சரி. பார்ப்போமா, பார்க்கலாமே நம்ம.
பார்க்கலாமோ.
ஓகே.
இழுத்து பிக்கேக்க சவுண்ட் ஒன்று நல்லா இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்கு? அதை பார்ப்போம்.
இதுக்குள்ளே பேனல் வரும். இதுக்குள்ளே solar பேனலோ.
ஆ, solar panel. ஆ okay, இதான் சோலார் பேனல்.
ஓ சோலார்.
ஆ, பெருசாக வெயிட் அண்டு இல்லைண்ணே.
ஓ 6.2 watts panel ஒன்று வரும். இதில் கேபிள் 4 மீட்டருக்கு வரும்.
ம், 4 மீட்டர் கேபிள் வரும்.
இதில் 4 மீட்டர் கேபிள் ஒன்று வரும்.
இப்போ எக்ஸ்ட்ரா தேவைன்னு சொன்னால் நீங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாமா?
எக்ஸ்ட்ரா தேவைண்டா எங்களை சி டைப் தானே, Type C தான் இது.
Type C. Ah, type C to type C எடுத்தால் சரி.
ஜாயின் பண்ணலாம் டைப்புக்கு. ஓ இது மேல் தானே, ஃபீமேல் ஒன்று எடுத்தால் சரி.
ஆ ஓகே. ம்,
எடுத்தால் கேமரா கொண்டு கொஞ்சம் லோங்காக பூட்டலாம், பேனலை பூட்டி போட்டு.
நான் போடலாம் வேணாம். ஓகே.
இப்போ இதுக்குள்ளே தான் சிம் போடுறது. இதுக்குள்ளான் இருக்குது.
ஆ
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு தெரியும், இதுக்கெல்லாம் இருக்குது. இதை கலட்டி போட்டு இதுக்கெல்லாம் சிம்மும் மெமரி கார்டும் போடணும், எஸ்டி கார்டும்.
ஆ ஆ
இதுக்கெல்லாம் போடுறது. கலட்டி போட்டு போட்டு ரீசெட் பட்டன் அமர்த்தி போட்டு ஸ்கேன் பண்ணி போட்டு ஆட் பண்ணினா ஓகே, அவ்வளோதான்.
ம், ஆ, அவ்வளோதான். லைட் எல்லாமே இருக்குது அதில் நைட்டுக்கு ஃப்ளாஷ் லைட்.
எது? ஓ லைட் இருக்குது, இங்கே லைட் இருக்குதாடா.
ஆ ஓகே.
கலர் நைட் விஷன் இருக்குது. 2 2-way டோக் இருக்குது.
ஆ, இதில் கதைக்கலாம் வேணா.
ஓ இந்த ஈஸ்விஸ் பிராண்டில் வர எல்லாத்துலேயும் கூட 2-way டோக் வரும்.
அது நல்ல விஷயம் வேணா. இப்போ கண்ணன் நின்றாலே கலவடக்காரன்.
ஓ ரெண்டு பக்கம் கலர். ஓ ஒரு சவுண்ட் ஒன்றை செட் பண்ணி விட்டால் சரி, அதில் வரலாம்.
ம், ஓகே,
அது ஒரு ப்ராக்கெட் இது வரும், ப்ராக்கெட்டை காட்டி போட்டு பூட்டலாம்.
போட்டலாம் வேணா. ஓகே, வெயிட் என்ன இது கொஞ்சம் கொஞ்சம் எங்களை நான் சில யோசிக்கிறேன், அந்த வெயிட்டாக இருந்தால் குவாலிட்டியாக இருக்க வேண்டாம்.
ஓ கோல்டு
இது 3 6.
360. ஓ இந்த பக்கமும் மற்ற 180 180.
ஆ ஓகே, இந்தா.
ஓ ஃபுல்லாக திரும்புதோ.
ஆ ஓகே, இந்தா ஃபுல்லாக திரும்ப தானே.
வாரண்டி 2 இயர்ஸ் இருக்குது.
2 வருஷம் வர என்ன?
2 வருஷம் வாரண்டியில் வருது.
ஓகே. இது என்ன விலை என்ன இப்போ போகுது?
விலை வந்து 52 மாதிரி வருது.
52,000.
ஆனால் நீங்கள் நாளை இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் கொடுக்குறோம்.
ஆ, டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா என்ன?
நேராக வந்தால் எடுக்கலாம் டிஸ்கவுண்ட்டோட சேர்த்து. ஓ டிஸ்கவுண்ட் இருக்குது, இதுக்கு டிஸ்கவுண்ட் சேர்த்து கொடுக்குறோம்.
ஆ சரி. ம், இதுதான் அந்த சோலார் பேனல் தானே?
2 வருஷம் வாரண்டி வரும். ஓ சோலார் பேனல்.
வித்தியாசமாக இருக்கு என்ன?
ஓ இதில் அந்த கூடுதலானாக்கள் வந்து கேட்பேன், அந்த ஆன்லைனில் போட்டுருப்பாங்களானே அது விற்கிறதானே இந்த நார்மல் விலைகளை.
ஆ ஆ, நார்மல்.
ஓ அதெல்லாம் அது வந்து உண்மையில் அது வந்து பெருசாக பாவிக்காது கேமரா.
ஓ
மற்ற இந்த குவாலிட்டியும் பெறாது.
ம், அதான்.
அது இது வந்து 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும். அது 6 மந்த் அப்படி தான் வாரண்டி கொடுக்குறவங்களா. அது இது வந்து நல்ல பிராண்ட் உண்மையில்.
ஆ,
நான் கொடுத்த நாங்கள் நல்ல ஃபீட்பேக் இருக்குது இந்த கேமராவுக்கு.
பிராண்டு.
எல்லாம் தோட்டங்கள் அதுகளுக்கெல்லாம் எடுத்து போட்டுருவாங்க.
ஆ, தோட்டங்களுக்கெல்லாம் இந்த கலவரம் கலவரம்.
கலர் இருக்க மாதிரி அது க்ளவுட் ஸ்டோரேஜும் இருக்குது.
ஆ
உங்களுக்கு கேமராவை கலட்டி கண்டு போயணும்னு தெரிஞ்சால் இதில் க்ளவுட்டில் ஆக்டிவேட் பண்ணினீங்கன்னு சொன்னால் 7 நாள் ரெக்கார்டிங் இருக்கும்.
ம், ஆ
அதான் 1200 ரூபா மாதிரி பே பண்ணினா உங்களுக்கு ரெக்கார்டிங்கில் இருக்கும். கேமரா கொண்டு போனாலும் ரெக்கார்டிங் இருக்குது.
ஆ, இப்போ நானே சில யோசிப்பேன். இப்போ ஒரு இடத்துல தனி கேமரா பூட்டிருப்பாங்க.
ஆ
அப்போ நான் யோசிக்கிறேன், யாராவது வந்து இந்த கேமரா தூக்கின்னு போனாங்கன்னு சொன்னால் என்ன செய்வாங்கன்னு யோசிக்கிறேன்.
தூக்கிட்டு போனால் அதுக்கு க்ளவுட் இருக்குது. இந்த ஈசிசியில் வர்ற எல்லாத்துக்குமே க்ளவுட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஆ, அப்போ நீங்கள் என்ன பூட்டின்னு போனாலும் நாங்கள் இங்கே வச்சு பார்க்கலாம் யாரு காட்டின்னு போனது.
போனால் ஓ பார்க்கலாம், கழட்டிட்டு போனால் க்ளவுட் கார்டு ஒன்று இருக்குது. அதை ஆக்டிவேட் பண்ணினா ஓகே. அது இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
இதுக்கு இதில் வயர்லெஸில் வர எல்லாத்துக்குமே க்ளவுட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
சரி, க்ளவுட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா?
ஓ, கொடுத்துருக்குறாங்களோ.
ஆ ஓகே ஓகே. அடுத்தது வந்து இது ரவுட்டரா அண்ணா?
ஓ, இது வந்து கிக்விஷன் 4G router உண்டு.
ஆ
இதுக்குள்ள நீங்கள் சிம்மை போட்டிங்கன்னா சரி. இதில் ஓ எந்த சிம் மல்டி தானே, மல்டி பர்பஸ் தான்.
என்ன சிம் போடலாமா? மல்டி. ஆ
இதில் கிடக்கு அப் டு 64 டிவைஸ் வந்து கிடக்கு.
ஆ
64 டிவைஸுக்கு மேலே கனெக்ட் பண்ணலாம் இது.
ஆ ஓகே.
ஓ, டுவல் பேண்ட் வைஃபையோட வரும். இதில் என்னென்னத்துக்கு கனெக்ட் பண்ணலாம்ன்றது இதில் இருக்குது இல்லைங்களா.
ம் இந்தா இது பாருங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது.
இது வந்து 18,500 ரூபா மாதிரி வரும். 2 இயர்ஸ் வாரண்டியோட இருக்குது, 2 வருஷம் வாரண்டியோட.
18,500 2 வருஷம் வாரண்டி என்ன?
18 2 வருஷம் வாரண்டியோட நீங்கள் சிம்மை கொண்டே போட்டு பார்க்கலாம்.
ஆ சிம் போட்டு பார்க்கலாம் என்ன?
நார்மல் ரவுட்டர்கள் கொஞ்சம் ஸ்பீட்டும் கூட வேறு இருக்கும், கொஞ்சம் குவாலிட்டி 2 வருஷம் வாரண்டியோட வரும் இது நார்மலாக.
ம் ரவுட்டர்னு சொன்னாலே நாங்கள் ஒரு கம்பெனி தான் போடுறோம். நாங்கள் அந்த கம்பெனியில் இது போட்டுட்டு நாங்கள் அதுக்கு வேணாம் நாங்கள் கேட்கலாம்.
அவை நீங்கள் சிம்மம் போடலாம்.
இது என்ன எல்லா சிம்மும் போட்டு பார்க்கலாம்.
மற்ற வைஃபை கேமராக்களுக்கு இது நீங்கள் நெட்ஒர்க் ப்ரைவேட்டருக்கு போக தேவையில்லை, இங்கேயே எங்கள்கிட்ட எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலாம்.
இப்போ சில ரவுட்டர் எடுக்கணும்னு சொன்னால் அங்கே போய் பதிஞ்சு அவங்ககிட்ட வேண்டி வேறு சிக்கல் வராது அவங்ககிட்ட.
15
சரி, அது அடுத்த கதை. அடுத்த அண்ணன் சிக்கல் வருது இல்லை, ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லி அதுக்கு அவங்க 5 நாள் இப்போ தான் அதுக்கு ஆன்சர் பண்ணி ஒரு பதிலை சொல்லுவாங்க. அதுக்கு நாங்கள் இதை எடுத்துகிட்டு போயிடலாம்.
ரவுட்டர் எடுத்துகிட்டு சிம் ஒன்றை எடுத்தீங்கன்னா சரி, நீங்கள் தேவையான சிம்மை போட்டுட்டு
இது ஒரு சிம் சேர்த்து அந்த சிம் உடச்சி எறிஞ்சு போட்டு வேறு சிம் போடலாம்.
கொண்டு உங்கள்கிட்ட என்ன சிம் இருக்கோ அதை போட்டு பார்த்துட்டு ஓகேண்டா அப்புறம் அந்த சிம் எடுத்து இதுக்குள்ளே போட்டு விட்டீங்கன்னா சரி, இது பாவிக்கலாம்.
ம் அதானே.
எங்கேயும் கொண்டு போய்
ம் சரி சரி. பட் இதில் ரவுட்டர்லேயே சார்ஜ் போட்டு பார்க்கக்கூடிய மாதிரி ஆப்ஷன் ஒன்றும் இல்லையா ஒன்றா?
சார்ஜ் இதில் நீங்கள் வேணால் பேட்டரி பேக்கப்புக்கு அந்த வயர்லெஸ் ரவுட்டருக்கு வர சின்ன யூபிஎஸ், மினி யூபிஎஸ்ன்னு இருக்குது, அதுதான் இப்போ யூஸ் பண்ணணும்.
ஆ
அதான்டா ஒரு 1 hour மாதிரி நிற்கும்.
ஆ ஓகே ஓகே.
ஓ, ஆனால் இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கூட, ஏன்னா டுவல் பேண்ட் வைஃபையோட இதில் என்டனாவில் வருது.
ம்
அப்போ கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கூட வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது.
ஆ ஆ ஓகே சரி சரி.
1200 ஸ்பீடில்.
ஆ
நார்மல் ரவுட்டர்லாம் 300 200லாம் வர்றது எங்களுக்கு தர எல்லாம் அடிச்சிருக்கு முதல்ல.
ம் அளவாக இருந்தால் கூட எங்களுக்கு காணுமே.
ஓ, 1200 மட்டும். ஆனால் வரணும் அதில் உங்களுக்கு டவுன்லோட் வரணும் அது.
ம் அதான் அதான். சரி சரி. இப்போ அடுத்தது என்ன கேமரா? இது என்ன கேமரா அண்ணா?
ஓ, இது வந்து ஸ்மார்ட் ஹைப்ரிட் கேமரா. இது 60 மீட்டர் ரேஞ்ச் வந்து இரவில் 60 மீட்டர் ரேஞ்சில் எடுக்குமோ.
ஆ 60 மீட்டருக்கு இருக்கும். ஆ
உள்ளுக்குள்ள ஒரு 9 LED light இருக்குது, கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ
இரவில் ஃபோக்கஸ் போட தேவையில்லை. நீங்கள் வீடுகளை பின்பக்கங்களில் இதை கொண்டு போய் போடலாம், போட்டால் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும் கேமரா.
ஆ வீட்டை. ஆ
கரண்ட் தான் கூட இழுக்க நினைப்பீங்க. ஆனால் என்ன ஆப்ஷன் இருக்குண்டா இதில், இதை நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றலாம்.
ஆ ஆ
இதை பவர் கூட போதும்.
ஆ
மற்றது வந்து நீங்கள் ஆட்கள் வந்தால் மோஷன் டிரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரியும் மாற்றலாம்.
ஆ ஓகே.
அதை கிக்விஷன் டிவிஆருக்கு செட் பண்ணலாம்.
ஆக்கள் வந்தால் மட்டும்.
அது ஓ லைட் எரிகிற மாதிரி செட் பண்ணி விடலாம்.
ஆ ஆக்கள் வந்தால் மட்டும் லைட் எரிக்கிற மாதிரி. இது கலர் கேமரா தானே?
எது? ஓ, இது கலர் கேமராவோ?
கலர் தானே?
கலரில் வரும்.
ஆ அதை நான்
நீங்கள் வேண்டக்கு என்ன செய்யணும்னா இந்த லோகோ இருக்குல்ல, ஸ்மார்ட் ஹைப்ரிட் அண்டு அடிச்சிருக்கிற ஆப்ஷனை பார்த்து எடுக்கணும்.
ம்
இதில் அந்த ஆப்ஷன் இருக்குது.
ஆ
இப்போ இதில் 2 ஆப்ஷன் காட்டியிருக்கு பாருங்க. ஒன்று லைட்டாக மாற்றலாம், ஒன்று பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றலாம்.
ம்
ஸ்மார்ட், அதுக்காக தான் இந்த லோகோ இருக்குது. இந்த நார்மல்லே இருக்காது பாருங்க, இந்த நார்மல்லே இல்லை.
ஆ
இதுலேயே இன்னொன்று இருக்குது பாருங்க, இந்த இதில் இருக்குது ஸ்மார்ட் ஹைப்ரிட். இந்த அடிச்சிருக்கு, இந்த அடிச்சிருக்கு, இந்த அடிச்சிருக்கு.
ம் ஆமாம் அதான்
அப்போ அதை பார்த்து எடுக்கணும். மட்டும் கேட்க உங்களுக்கு தேவையா என்ன தேவை ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும் நீங்கள்.
அப்படி கேட்க. ஆ சரி சரி. இது 60 மீட்டர் இருக்கானே?
இது 60 மீட்டர் தான்.
இது வயரா வயர்லெஸ் அண்ணா?
இது வயர் தான். இது நார்மல் டிவிஆரோட கனெக்ட் பண்ணுறது.
வயர். ஆ இது என்ன ப்ரைஸ் அண்ணா இது?
ஆடியோ சவுண்டும் இருக்குது. இது 12,500 ரூபா வரும். வெளியில் எடுத்து பார்க்கலாம் நீங்கள்.
ஆ சரி.
ம். இது என்ன இது?
இது கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்காக போகுது இந்த கேமரா.
ஆ,
ஓ, கனவேர் எடுக்கிற இந்த கேமரா.
நடுவுக்கு என்ன மைக்கா? அது
மைக் அது நடுவுலாம் சென்சர் இருக்கோ.
சென்சரா?
ஓ ம் லைட்டு
சென்சருக்கு தனி ஒரு இடம், கேமராவுக்கு தனி இடம், இங்கே லைட்டுக்கு தனி ஒரு பெரிய இடம் உண்டு. நான் அப்போ இவ்வளோ நினச்சி பாருங்க, இவ்வளோ பவராக இருக்கும் என்ன?
9 LED இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஃபோக்கஸ் மாதிரி இருக்கும் லைட்டு.
ஆ
இரவில் போட்டால் பெரிய ஜாட்டுகள் அதுகளுக்கும் கொண்டு போடுறவங்க.
ஆ, லைட்டும் அந்த மாதிரி கிடக்கும், CCTV போட்டு மாதிரி கிடக்கும் என்ன?
ஓ, நல்ல பெரிய இடத்த பிரிக்குங்களா போட்ட மாதிரி இருக்கும். ஃபோக்கஸும் போட தேவையில்லை தானே இதை போட்டிங்கன்னா.
ம், அதான்.
அப்போ அதுக்கு இது ஓகே.
ம், இதான் பவர் என்ன?
இது ஸோ இதான் அந்த பவர். அதுண்டு
லைட்டுக்கு ஃபோட்டோ தலைமை சந்தரிக்கிறோம், இதாவே பவராக இருக்கும் என்ன?
இரவு நல்லா கிளியராக இருக்குமோ, நல்ல பவர் வெளிச்சமாக இருக்கும்.
ம்
9 LEDயும் அப்படி எரியும். இதில் தெரியலை உங்களுக்கு லைட் போட்டிருக்கக்கூடிய, ஆனால் அது ஃபுல்லாக எடுக்கும் இது போட்டால்.
ம், அது வந்து ஆ சரி சரி, இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க.
கேமரா.
இல்லாட்டி நீங்கள் வேண்டி செக் பண்ணி பாருங்க.
ம்
இதெல்லாம் பேக்கேஜ் பண்ணி கொடுப்பீங்களா இதுகள் எல்லாமே?
ஓ, இதுகளெல்லாம் இப்போ நான் கொடுக்குற அந்த 49,800 அந்த பேக்கேஜில் வந்து இதை மாற்றி எடுக்கலாம்.
ஓ,
ஐயா, அந்த கேமரா மாற்றி இது அந்த கேமரா இந்த கேமரா எனக்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ, அந்த ஓ,
இதை மாற்றி இதுகளெல்லாம் எடுக்கலாம். வேறு ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு போய் ப்ரைஸுகள் கொஞ்சம் கூடும்.
ஆ, கொஞ்சம் ப்ரைஸ் கூடுமா அப்படி? ஆ, ஓகே.
இது நான் சொன்னது ரீட்டைல் நானே அவிய எடுத்துகிட்டு போய் போட்டுறேன்னா ஹோல்சேலில் தருவோம், எடுத்துகிட்டு போய் போட்டலாம்.
ஆ ஆ, போட்டுடலாமா?
ம் ம் கிஷன்லேயே வர மற்ற கேமராவை தவிர்த்து வாரது கேமரா டிவிஆரை தவிர்த்து வாரதெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது.
ஓகே, சரி சரி. ஆ, இதான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் இது.
ஓ, ஃபிங்கர் பிரிண்ட் ஃபேஸ் ரெக்கக்னேஷனோடு இருக்குது.
ம்.
இது 1500 அப்படி அடிக்கலாம். ஃபேஸ் 500, மற்றது ஃபிங்கர் வந்து 1000 வரும்.
ஆ, 1000 சொல்லி ஆ, 1000 ஃபிங்கர்.
1000 ஃபிங்கர் வைக்கலாம், 500 ஃபேஸ். ஓ ஓ ஓ
ஆ, சரி சரி சரி. ஆ, ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா?
32,500 ரூபா. இது ரீட்டைல் ப்ரைஸ் தான், ஹோல்சேலில் எடுக்கலாம்.
32,000. ஆ, ஓகே ஓகே. இதோட குறைச்சி கொடுப்பீங்களா?
கஸ்டமர்ஸ் நேராக வந்து குறைச்சி எடுக்கலாம்.
உங்களோட வீடியோ பார்த்து வந்தால் குறைச்சி கொடுப்பீங்களா?
கரெக்டாக 2 வருஷம் வாரண்டியோட வரும். இப்போ முந்தி நார்மலாகவே ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நார்மல், இப்போ ஃபேஸ் இல்லாமல் ஃபிங்கரே நார்மலாக 35 அப்படி போனது ப்ரைஸுகளோ.
ஆ, இது ஃபேஸ் வாஷ்.
ஃபேஸ் இல்லாமல் இது ஃபேஸோட 2 வருஷம் வாரண்டியோட, அதெல்லாம் 1 இயர் வாரண்டியோட தான் கூட வாரது.
ஆ, ஓ,
ஓ, இதெல்லாம் 2 இயர்ஸ் வாரண்டியோட வருது ஃபிங்கர்.
ஆ,
அப்போ கூட அந்த சின்ன கடைகள் அதுகள் மாதிரி 2 3 5 ஸ்டாஃப் வச்சிருக்கிறார்கள்.
ஆமாம்.
தாங்களே வந்து எடுத்துகிட்டு போய் போட்டலாம். மற்ற இதில் இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அவிய வந்து பென்ட்ரைவில் அடித்து எடுத்து டேட்டா எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ, பென்ட்ரைவ்.
பென்ட்ரைவ் அடிக்கிறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது இதில்.
ஆ, சரி சரி சரி.
ஓ, அவிய நேராக பிசி கனெக்ட் பண்ணணும் இல்லை, பென்ட்ரைவ் அடித்து எங்கேயும் கனெக்ட் பண்ணி போட்டு, இப்போ மேலே ஆஃபீஸாண்டா கீழேண்டா ஃபிங்கரை பூட்டி போட்டு ஆட் பண்ணி போட்டு எல்லாரையும் ஆட் பண்ணி போட்டு அவிய பென்ட்ரைவ் போட்டு எடுத்துகிட்டு போய் டேட்டா எடுக்கலாம்.
ஆ, கனெக்ட் பண்ணி ஆ, ஆட் பண்ணி போட்டு டேட்டா எடுக்கலாமா?
அப்படி இந்த ஆப்ஷன் இருக்கும்.
ஆ, சரி சரி சரி.
இது கிக்விஷன் தானே 2 வருஷம் வாரண்டியோட எடுக்கலாம்.
எடுக்குமா?
ஓ, மற்ற இதெல்லாம் இந்த டெஸ்க்டாப் சுவிட்சுகள் இருக்குது.
ஓகே. வேறு என்னென்ன எதிர்கள் இருக்குண்ணா?
ஓ, இந்த 8 போர்ட் சுவிட்சுகள் நெட்ஒர்க்குகளுக்கு யூஸ் பண்ணிடலாம் கிக்விஷன்.
ஆ, நெட்ஒர்க். ஆ, ஓகே ஓகே. இந்த சுவிட்ச் அதுகள்.
இது 3500 ரூபா மாதிரி வரும். ஓ, 2 வருஷம் வாரண்டி எல்லாம் கிக்விஷன் திங்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ, ஓகே ஓகே. ம். ஆ, அடுத்தது இங்கே வந்து மானிட்டர் இருக்கேன் அண்ணா.
ஓ, மானிட்டர் இது 19 இன்ச்சு மானிட்டர். ஓ, 2 வருஷம் வாரண்டியோட கிக்விஷன் இது 22,500 ரூபாய்க்கு மாதிரி எடுக்கலாம்.
19 இன்ச்சு,
இது 22,500 ரூபா.
22,500 ரூபா. ஆ
இதில் அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா 24 இன்ச்சில் இருக்குது.
ஆ, இது 24 இன்ச்.
ஓ, 24 இது வந்து IPS monitor full HD.
ஓ, இதை எடிட்டிங்கள் அதிலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கலாம் மானிட்டர்.
இது என்ன ப்ரைஸ் போகுது?
இது 32,500 ரூபா வரும்.
32,500 ரூபா. 2 வருஷம் வாரண்டி.
ரீட்டைல் ஸ்டூடியோ வச்சிருக்கிற ஆக்கள் யாரும் நேராக வந்து எடுக்கணும்னா எடுக்கலாம். ஹோல்சேலில் தருவோம் நாங்கள், குறைச்சி கொடுக்கலாம்.
இன்னும் குறைச்சி கொடுப்பீங்களா என்ன? ஆ, ஓகே ஓகே.
2 வருஷம் வாரண்டியோட எடுக்கலாம். கிக் விஷன் மானிட்டர்கள் இருக்குது எங்கள்கிட்ட.
ம்,
கிக் விஷன் சம்மந்தப்பட்ட எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
எல்லாமே இருக்கு என்ன?
என்னடா நாங்கள்லாம் கிக் விஷன் ஒதோரைஸ் டீலர் பிளாட்டினம்.
ஆத்தரைஸ் டீலர்.
அப்போ இது வந்து 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
சில்வர், கோல்டு, பிளாட்டினம் தான் மேலு. நாங்கள்லாம் டாப் இது.
ஆ, ஓகே ஓகே.
ஓ, நொதோனில்
சரி சரி.
ஃபுல்லாக இந்த வருஷத்துக்கு உரிய ரேஞ்சில் தான் தந்தவங்க ஃபுல்லாக. ஓ, மற்ற அதே மாதிரி மற்ற இன்னொன்று ஈஸ்விஸ் பிராண்ட் இருக்குது வேர்லெஸில் காட்டிட்டு அதுக்கும் உங்களுக்கு தந்துருக்கு.
ஆ, பிளாட்டினம் என்ன? ஆமாம். ஆ, சரி சரி.
ஓ, ஃபுல்லாக நாங்கள்லாம் டீலர்.
2 சர்டிஃபிகேட்டும் இருக்குண்ணே.
ஓ, இங்கே நொதோனில்
ஆ, ஓகே. அப்போ குறைச்சி எடுக்கலாம் இல்லையா?
கூட இங்கே எல்லாம் ரீட்டெயிலாகவும் கொடுக்க, ஹோல்சேலுக்கும் கொடுக்குறோம் நாங்கள்லானே.
ஓ,
அப்போ அதில் எடுக்கலாம் நீங்கள் வந்து.
ஆ, சரி சரி.
இதில் அடுத்தது வைஃபை ரேஞ்ச் எக்ஸ்டெண்டர் இருக்குது. இது 6100 ரூபா.
ஆ
இது வந்து நீங்கள் மேலே இருக்கிற வைஃபையை கீழே எடுக்கணும்னு சொன்னால், இப்போ பெரிய வீடுகள்னு சொன்னால் இதை வந்து ஒரு ப்ளக்கில் அடித்து போட்டு ரீசெட் பண்ணி அமர்த்தி போட்டு ஆப்ஸில் கனெக்ட் பண்ணி விட்டால் சரி, கீழே எடுத்து கொடுக்கும், எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும்.
ஆ, பெரிய வீடுகள்னு சொன்னால் ஆ ஆ, கனெக்ட் பண்ண. ஆ, ஓகே.
அடுத்த எடுத்து இது ஒரு 20 மீட்டர் மாதிரி ஒர்க் பண்ணும்.
ஆ, சரி சரி. கனெக்ட் பெரிய இருக்கும்.
இதை சுற்றி 20 மீட்டர் மாதிரி எடுக்கும்.
எவ்வளோ? ஆ, சரி சரி.
அங்கேருந்து சிக்னலை ரிசீவ் பண்ணி பிறகு எங்களுக்கு தரும், இதை கீழே இருக்கிற இடங்களுக்கு தரும் நார்மலாகவே.
திருப்ப. ஆ, ஓகே. சரி சரி.
இது வந்து கிக்விஷன் ஃபுல் காப்பர் கேபிள் வந்து இது வந்து 148 ரூபா.
ஆ,
ஓ, ஃபுல்லாக இருக்குது கிக்விஷன் ஃபுல் காப்பர். இது இதுலேயே நார்மல் இருக்குது. அடுத்தது நெட்ஒர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு இது வந்து 85 ரூபா மீட்டர்.
85 ரூபா ஒரு மீட்டர்.
ஓ, மற்றது இது ஒரிஜினல் கொப்பர் கேபிள் இருக்குது. இது கிக்விஷன் கொப்பர் கேபிள்.
ஆ
இது வந்து 57 ரூபா. இது வந்து இப்போ கேமரா பூட்டுறதுக்கு தேவையாண்டா வந்து நீங்கள் லூஸாகவும் கொடுக்குறோம் நாங்கள், ரேட்டை வட்டி கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ஆ, மீட்டர் கணக்குலையும் வேண்டலாம் என்ன?
அப்போ அதை வந்து மீட்டர் கணக்குலையும் வந்து வட்டி வேண்டலாம் நாங்கள்.
ஆ, சரி சரி.
ஓ,
ஆ, ஓகே.
எல்லாமே இங்கேயும் இருக்குது அங்கேயும் இருக்குது. அப்போ ரெண்டையுமே நீங்கள் வேண்டலாம்.
ரெண்டுமே இல்லை. இப்போ யாழ்ப்பாணம் இருக்கிறாங்க அங்கே வந்து வேண்டலாம்.
அங்கே வந்து நெல்லியடியில் இருக்கிறாங்க இங்கே வந்து வேண்டலாம்.
நெல்லியில் இருக்கிறாங்க மினக்கட்டை அங்கே வர தேவையில்ல என்ன?
மற்றது இப்போ உரண்டி எதுவும் பிரச்சனைண்டா இங்கே எடுத்தால் இங்கே கொண்டு கிளைம் பண்ணலாம், அங்கே எடுத்தாலும் இங்கே வரலாம், மாறி தரலாம்.
மாறி மாறி. ஆ, ஆமாம்.
முதல்ல எங்கள்கிட்ட அங்கே எடுத்திருப்பாங்களா யாழ்ப்பாணத்தில், அவங்க இங்கேயே உரண்டை கிளைம் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
ஆ, சரி சரி.
ஓ,
ஆ, ஓகே ஓகே. முடிஞ்சா வந்துச்சுன்னா கிக்விஷனில் சகல வகையான பொருட்களுமே இருக்கு என்ன? அதுதான் சொல்லி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது, ஹிக்விஷன் சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட. அப்போ நீங்கள் 2 வருஷம் வாரண்டியோட வேண்டலாம்.
ஆ, ஓகே ஓகே. வேண்டாம் என்ன?
வாரண்டி எல்லாமே உடனே கிளைம் பண்ணி கொடுப்போம் எங்களுக்கு.
கொடுப்பீங்களா? சரி சரி.
வாரண்டி தான் அடுத்த விஷயம்.
அதான் அதுதான் சில இடங்களில் புரண்டி கொடுத்தான்னா 45 நாள் இல்லாமல் அது எனக்கு நடந்தது.
உடனே அது ஓ
இதுக்கு இல்லை, நான் லேப்புக்கு சொல்கிறேன்.
மேக்ஸிமம் 14 நாளுக்கெல்லாம் ட்ரை பண்ணி கொடுக்குறோம் நாங்கள் வாரண்டியோ.
ஆ ஆ, மற்ற என்ன இப்போ நீங்கள் கேமரா வந்து நீங்களே பூட்டி தருவீங்களா இப்போ?
ஓ, நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட டெக்னிக்கல் டீமும் இருக்குது.
ஆ
நாங்கள் ஐபி கேமராவோ அனலாக் கேமராவோ கூட இந்த உங்களோட தானே சொன்ன வீடியோவிலேருந்துலாம் கென கஸ்டமர் எங்கள்கிட்ட வந்தவைய வந்து நான் பூட்டி கொடுத்து நாங்கள் கென கஸ்டமர் இருக்கணும், நல்ல ரிவ்யூ தான் சொல்லியிருக்கணும்.
ஆ ஆ ஆ,
பூட்டி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவையான எங்களை கண்டெக்ட் பண்ணலாம்.
கண்டே
இப்போ நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணினா நாங்களே மெயின்டெனன்ஸுகள் வாரண்டிகள் அதெல்லாம் நாங்களே உங்களுக்கு தந்துடும்.
சரி கொடுப்பீங்க.
மற்ற 2 ஆப்ஷன் இருக்குது. இப்போ நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது, நீங்கள் ஹோல்சேலுக்கு திங்ஸ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது.
ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஆ ஆ, அதை பார்த்து செய்யலாம் என்ன?
2 ஆப்ஷனும் இருக்குது. எது உங்களுக்கு வசதியோ அதை பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணணுமெண்டா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணி கோட்டேஷன் எடுத்து ஃபாரினில் இருக்கிறார்கள் எங்களோட கண்டெக்ட் பண்ணி நீங்கள் போட்டுலாம்.
ஆ கண்டெக்ட் பண்ணி இதெல்லாமே நான் ஃபோன் நம்பர் பார்த்தோன்னா ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன்.
ஸ்க்ரீன்
தொடர்பு பண்ணிட்டு நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம்.
இங்கே இருக்கிறார்கள் டிரெக்டாக வரலாம். டிரெக்டாக வந்து ஆஃபீஸில் வந்து கதைச்சு போட்டு நீங்கள் எடுக்கலாம்.
டிரெக்டாக வரலாம். ம்
எதுண்டாலும் உங்களோட விருப்பம்.
அதானோ
எங்களோட வந்து எங்களோட வாரண்டியெல்லாம் நாங்களே உடனே செய்து கொடுப்போம்.
சரி கொடுப்பீங்க. ஆ சரி, பார்க்குற நீங்களும் உங்கள் வீடுகளில் CCTV போட்ட போகிறீங்க, இல்லாட்டி ஒரு நிறுவனத்துக்கு போட்ட போகிறீங்கன்னு சொன்னால் நாங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு வேண்டிக் கொள்ளலாம்.
கட்ட
வேறு எங்களை வீடியோ பார்த்து வந்தால் கட்டாயம் டிஸ்கவுண்ட்.
கட்ட வேறு எங்கள் VIP CCTV ஜெஃப்னாண்டு எங்களோட யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது.
ஆ ஆ
அதில் உங்களுக்கு எதுவும் ஒவ்வொரு டெக்னிக்கல் வீடியோ இப்போ புதுசாக வர ப்ராடக்ட்டுகள் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
இப்போ இந்த 2 லென்ஸ் உள்ள கேமரா அதுகளெல்லாம் புதுசு புதுசாக அப்லோட் எப்படி ஆட் பண்ணுறதுண்டு அந்த வீடியோவும் போட்டிருக்கிறோம்.
ஆ ஓகே. ஆ எல்லாம் போடுங்க. இப்போ நாங்கள் என்ன செய்யுது தெரியா?
இப்போ சில பேர் இப்போ வேண்டிட்டு போய் நம்ம டெக்னிக்கல் தொழில் தெரியாது, அவங்களுக்கு அதில் வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து செய்யலாம் அப்படின்னு செய்திருக்கிறேன்.
ஆ சரி சரி,
எங்களோட யூடியூப் சேனலுக்குள்ள போனீங்கன்னா அதில் வீடியோக்கள் இருக்குது, நீங்கள் பார்த்து அதை தெரிஞ்சு கொள்ளலாம்.
பார்த்து ஓகே கட்டாயம்.
அதுலேயோ அந்த வசதியும் செய்து கொடுத்துருக்கோம் கஸ்டமர்.
அண்ணா நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு தண்டிக்கொள்ளலாம் வேணே.
ஆ கட்டாயமா.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே ஓகே, நன்றியா, நன்றி, வணக்கம்.
ஓகே நன்றி. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த கடைகள் என்ன மாதிரியான பொருட்கள் இருக்குன்னு சொல்லி நான் காட்டியிருப்பேன். நீங்கள் தேவையான சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கல் ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் ஸ்க்ரீனில் வேண்டிய ஃபோன் நம்பர் போட்டுக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு தொடர்பு கொண்டு வேண்டிக்கொள்ளலாம். சரி, okay, see you, tata, bye bye.